எப்பொழுதுமே கர்த்தரோட கனெக்டடாக தான் இருக்கிறீங்க. அந்த ஃபெல்லோஷிப்பை மாத்திரம் மெயின்டைன் பண்ணுங்க, அந்த ஐக்கியத்தை மாத்திரம் மெயின்டைன் பண்ணுங்க. சி, சர்ச்சுக்கு வந்தால் கர்த்தரோட கனெக்டடாக இருக்கிறேன், வெளியே போனால் என்னால் ஆண்டவரை ஃபீல் பண்ண முடியலன்னா பிரச்சனை ஆண்டவர்கிட்ட இல்லை, பிரச்சனை உங்கள்கிட்ட தான். God is in you. தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். பிரதர், சபைக்கு வந்தால் ஆண்டவர் பிரசன்னத்தை உணர முடியுது, வெளியே போனால் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் ஆவிக்குள்ளாக பழக வேண்டும். இங்கே நாங்கள் ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இந்த அட்மாஸ்பியரை டெய்லியும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஆவிக்குள்ளாக பழகுங்கள், தேவனோடு பேசுங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுங்கள், பாடல்களை பாடுங்கள், ஆண்டவரோட மனசு விட்டு பேசுங்களேன். சொல்றேன், ஒரு இயேசு சொன்னாரு, நான் உங்களை ஊழியக்காரன் அழைக்கிறதுல உங்களை எப்படி கூப்பிடுறேன்? சிநேகிதனோடு சிநேகிதனை போல உங்களை அழைக்கிறேன். ஒரு ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட பேசியிருக்கிறீங்களா? நான் சொல்றேன், உங்க மனம் விட்டு, உங்களுடைய டைம், உங்களுடைய பிளேஸ், உங்களுடைய வசதி. காலையில் எந்திரிச்சு மாடியில் நடப்போம் பிரதர், தாராளமாக நடங்க. இல்லை எனக்கு உட்கார்ந்தாதான் ப்ரேயர் வரும், உட்காருங்க. என்னன்னா பண்ணுங்க. ஆனால் யார்கிட்ட மாத்திரம் பேசணும்னா ஆண்டவரிடத்தில் பேசி உங்களுடைய ஜபத்தை ஆரம்பியுங்கள், உறவை ஆரம்பியுங்கள், ஐக்கியத்தை ஆரம்பியுங்கள், ஐக்கியத்தை ஆரம்பிங்க. அந்த ஒரு ஃபெலோஷிப் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆண்டவர் வந்து ஃபார்மலாக ரிலீஜியஸாக உங்கள்கிட்ட ப்ரேயரை கேட்கல, இடைவிடாத ஜப வாழ்க்கையை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அதுக்கு எப்பொழுதும் அவர் எனக்குள்ளேயே இருக்கிறார். நான் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? அவரோட ஃபெலோஷிப் பண்ணுறேன், ஃபெலோஷிப் பண்ணுறேன், ஐக்கியப்படுகிறேன். கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருக்கிறதற்கு உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நீங்களாம் கர்த்தருக்கெல்லாம் காத்திருக்கவே வேண்டாம். பழைய ஏற்பாட்டை படிச்சுட்டு நாற்பது நாள் காத்திருக்கிறேன், இருபத்தோரு நாள் காத்திருக்கிறேன், தானியேல் உபவாசம். தானியேல் உபவாசம்னா நீங்களும் தானியேலும் ஒன்றா. தானியேல் உபவாசம்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. தானியேல் இருபத்தோரு நாள் காத்திருந்தார். இன்னைக்கு நம்ம இருபத்தோரு நாள் காத்திருக்கவா விட்டார் அவரு? நான் கூப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்குள்ள வந்து வாசமாக இருக்கிறேன், ஐ அம் ப்ரெசன்ட்னு சொல்கிற ஆண்டவர்கிட்ட போய் இருபத்தோரு நாள் யாருக்காக காத்திருக்கிறீங்க? ரெவலேஷன் இல்லைன்னா தான் நம்ம அப்படி காத்துட்டு இருக்கணும். ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொல்லிட்டா, அவர் தான் உங்களோடு பேச காத்திருக்கிறார். Is waiting for me. எனக்குள்ளே இருந்து என்னோடு பேச காத்திருக்கிற தேவன் எனக்குள்ளேயே இருக்கிறார், என்னோடு பேச காத்திருக்கிறார். நானும் என் மனைவி இருக்கிறோன்னா, நாங்கள் கணவன் மனைவி, நாங்கள் உறவில் இருக்கிறோம், குடும்பத்தில். எப்போ பேசணும்னு தோணுதோ பேசலாம், எப்போ பார்க்கணும்னு தோணுதோ பார்க்கலாம். என்ன வேலையில் பிஸியாக இருந்தாலும் ஞாபகம் வந்தால் ஃபோன் பண்ணி பேசலாம். இன்னைக்கு உலகம் நம்மளுக்கு இவ்வளோ வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. எங்கேயோ இருந்தாலும் ஞாபகம் வந்தால் ஃபோன் பண்ணி பேசலாம். நான் சொல்கிறேன், உலகம் இவ்வளோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குன்னா எப்போ நினச்சாலும் நான் ஆண்டவர்கிட்ட பேசலாமே. பிஸியாக இருக்கேன், நடுவில் ஆண்டவர் ஆண்டவரே உமக்கு நன்றி, என்ன நினச்சாலும் நீங்கள் யார்கிட்ட சொல்லுங்கள்? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். அவரோடு ஐக்கியமாக இருப்பதற்காகவே தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அப்போது சர்ச் எதை எக்ஸசைஸ் பண்ணணும்னா, ஒன் ஹவர் ப்ரேயர் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஆஃப் அன் ஹவர் பண்ணுங்கள், டூ ஹவர்ஸ் பண்ணுங்கள், த்ரீ ஹவர்ஸ் பண்ணுங்கள், நோ இஷ்யூஸ். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஜப நேரத்தோடு உங்கள் ஜபம் முடிஞ்சிடக்கூடாது. நினைவிலேயே ஜெபிக்க பழகுங்கள். இடைவிடாமல் ஜெபிக்கிற அந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே வாங்க. நீங்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வேலை ஸ்தலத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வீட்டில் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. காட் கான்ஷியஸாக காட் கான்ஷியஸாக. இப்போது நான் ஒன்று யோசித்தேன், உட்கார்ந்து ஒருத்தனை பிடிச்சி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சட்டம் பேசுறதுக்கு விட ஆண்டவரை நேசிக்க அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டேன்னு வைங்களேன், அவன் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எதையுமே செய்யவே மாட்டான். ஆமென்.